வறட்டு இருமல் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரத்தில் அதிகமாக வந்து வறட்டு இருமல் வந்து உண்டாகும். புகஞ்சு புகஞ்சு இருமல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உண்டாகக்கூடிய வறட்டு இருமல் இதை சரி செய்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தபடியே எடுத்துக்கலாம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். வறட்டு இருமல் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரத்தில் அதிகமாக வந்து வறட்டு இருமல் வந்து உண்டாகும். புகஞ்சு புகஞ்சு இருமல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உண்டாகக்கூடிய வறட்டு இருமல் இதை சரி செய்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தபடியே எடுத்துக்கலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதல்ல இந்த வறட்டு இருமல் எதனால் உருவாகுது, யாருக்கெல்லாம் இது உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொண்டை பகுதியில் ஒரு வறட்சி தன்மை வந்து எப்பெல்லாம் உருவாகுதோ அப்போ தான் வந்து இந்த வறட்டு இருமல் அப்படிங்கிறது உருவாகும். நம்ம பனி காலத்தில் அதிகமாக குளிர்ச்சி தன்மை பொருந்திய காற்று வந்து உள்ளே போகும்போது தொண்டை பகுதியில் ஒரு வறட்சி தன்மை வந்து உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வந்து தொண்டையில் வந்து ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து வந்துட்டுருக்கு. சில குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டான்சில் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். இல்லை கொஞ்சம் வயதான நபர்களுக்கு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தொண்டை பகுதியில் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அடிக்கடி உண்டாகலாம். அவங்க குடிக்கக்கூடிய தண்ணீர்னாலேயோ இல்லை வந்து அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களால் வந்து பார்த்திங்கன்னா தொண்டை பகுதியில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்தது அப்படின்னா அதனால் தொண்டையில் வந்து ஒரு வறட்சி தன்மை உண்டாகும். ஸோ அந்த வலியெல்லாம் குறைஞ்ச பிறகும் கூட அங்கே தொடர்ந்து ஒரு வறட்சித்தன்மை இருக்கிறதுனால அடிக்கடி வந்து அவங்களுக்கு இருமல் உண்டாகலாம். இது இல்லாமல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உணவு குழாயிலிருந்து அந்த அமிலம் வந்து மேலே வரும், ஜிஇஆர்டி சம்மந்தமான பிரச்சனைகள். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அமிலம் வந்து மேலே வர்றதுனால தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய குரல் நாண்களில் வந்து ஒரு புண் வந்து உண்டாகலாம். இது அதிகமாக நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னா காலை நேரத்தில் எந்திரிக்கும் பொழுது எனக்கு தொண்டை பகுதியில் வந்து ஒரு வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அவங்களுக்கு வறட்டு இருமல் வந்து இருக்கும். கொஞ்சம் பேசுனா கூட வந்து அவங்களுக்கு அந்த வறட்சித்தன்மை அதிகமாகி தொடர்ந்து இருமல் வந்து உண்டாகலாம். இது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரத்தில் திடீர்னு வந்து ஒரு இருமல் வந்து உண்டாகலாம். இரவு நேரத்தில் ஒரு ஒரு மணி போல் ரெண்டு மணி போல் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு நல்ல ஒரு வறட்சியான ஒரு இருமல் வந்து உண்டாகும். அந்த இருமல் வந்து குத்திருமல் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து குத்தி குத்தி இருமிட்டே வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருமல் வந்தது அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் கூட அதனுடைய தன்மை வந்து நீடிக்கும். ஸோ இந்த மாதிரி இருமல் இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு செரிமான சக்தி வந்து குறைபாடு வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து இந்த வயிற்றுலேருந்து அமிலம் மேலே வர்றதுனால கூட வந்து இருக்கலாம். இது இல்லாமல் தொடர்ந்து நிறைய பேசக்கூடிய நபர்களாக இருக்காங்க, ஒரு ஆசிரியராக இருக்காங்க, இல்லை வந்து வேறு சில தொழிலெலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து பேசக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த மாதிரி நிலைகளில் குரல் நாண்கள் வந்து அதிகமான அளவுக்கு வந்து உபயோகப்படுத்தும் பொழுது ஸோ அங்கே இருக்கக்கூடிய வீக்கம் வந்து அவங்களுக்கு தொடர் இருமலை வந்து உண்டாக்கலாம். இது இல்லாமல் உடம்புல வெப்பநிலை அதிகமாகுது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டான ஒரு உடம்பாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் தொடர்ந்து வந்து அவங்களுக்கு இருமல் வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருமல் இருக்குது அப்படின்னா நமக்கு தொண்டை பகுதியில் வந்து ஒரு வலியோ இல்லை வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருமி இருமி யூரின் லீக் ஆகிறதோ இந்த மாதிரியான பக்க விளைவுகளையும் வந்து உருவாக்கலாம். ஸோ இந்த மாதிரி வறட்சி இருமல் இருக்குது அப்படின்னா என்ன காரணத்தினால உருவாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ ஒருவேளை தொடர்ந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து சரி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட். ஸோ தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ்க்கெலாம் நம்ம நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கல்லுப்பை வந்து ஒரு இரநூத்தம்பது தமிழ் தண்ணியில் வந்து நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் சேர்த்து நல்லா வந்து நீங்கள் காகுல் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து குறைஞ்சிரும். ஒருவேளை டான்சில்ஸ் சம்மந்தமான பிரச்சனைகளாக இருந்ததுன்னா அதையும் சரி செய்யறதுக்கு பூண்டு அது கூட தேன் சேர்த்து பூண்டு தேன் மாதிரி வந்து நம்ம செஞ்சு தொண்டையோட உள்பகுதியில் வந்து நம்ம தடவிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த டான்சில்ஸோட பாதிப்புகளும் குறையும். அசிடிட்டி சம்பந்தமான பிரச்சனைகள், ஜிஇஆர்டி இருக்குது அப்படின்னா அதற்கான ஒரு முறையான சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலோட வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய வழக்கு முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து வறட்டு இருமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் சுக்கு மிளகு திப்பிலி, இந்த சுக்கு மிளகு திப்பிலியோட அதிமதுரம் இது நாளையுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு பவுடரை வந்து நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் கலந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ தேன் அப்படிங்கிறது வந்து நமக்கு கஃபத்தை குறைக்கும் அப்படின்னாலும் தொடர்ந்து வறட்டு இருமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சூர்ணத்தை நெய்யில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது. ஸோ அதை நீங்கள் தொடர்ந்து ஒரு மூன்று நாள் எடுத்துங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு நல்ல அந்த வறட்டு இருமல் குறையிறத பார்க்கலாம். காலை இரவு ரெண்டு வேளை உணவுக்கு அப்புறமா நான் சொன்ன இந்த சூர்ணத்தை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ தொடர்ந்து வறட்டு இருமல் இருக்குது அப்படின்னா அது எந்த காரணத்தினால வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கூடுதலாக சுக்கு மிளகு திப்பிலி அதிமதுரம் இது நாளையும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து பொடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய்யோட கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு அப்புறமா தொடர்ந்து ஒரு மூன்று நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே இந்த வறட்டு இருமல் குறையிறது நல்லா பார்க்கலாம். ஸோ கூடுதலாக உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் நிறைய நாட்கள் வந்து இந்த வறட்டு இருமல் வந்து இருக்கும். ஸோ அது இந்த வயிற்றுப்பகுதியில் கூடிய அமிலம் மேலே வர்றதுனால ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது எதனால் உண்டானது அப்படிங்கிறத பாருங்கள். நான் சொன்ன இந்த காரணங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு எது பொருந்தது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து அதற்கேற்ற மாதிரி வாழ்வியல் முறை மாற்றங்களையும் சிகிச்சை முறைகளையும் எடுத்துட்டு கூடுதலாக நான் சொன்ன இந்த சுக்கு மிளகு திப்பிலி அதிமதுரம் சேர்ந்த இந்த பொடியும் வந்து எடுத்துக்கும் போது வறட்டு இருமல் மூன்றே நாளில் நல்லா குறையிறத வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கு வறட்டு இருமலை சரி செய்யக்கூடிய ஒரு பொடி எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதற்கான காரணங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayaroopa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma.
வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார் நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.